அண்ணா அழுக்கு தது.
எங்க ரத்தம் வருது?
இது தாத்தா.
ஐயோ காட்டு.
ஊசி போட்ட.
நீயா போட்ட?
ஆ.
எங்க போட்ட?
சரிம்மா.
ஆ ஆமாப்பா, பெரிய அடியை தான்ப்பா போட்டுக்குது அண்ணனுக்கு. டாக்டர் கிட்ட கூட்டு போலாமா?
மா கட்டிமா.
சரி, அண்ணனை டாக்டர் கிட்ட கூட்டு போலாமா?
மா தாம.
மருந்து வாங்கிட்டு வரலாமா?
ஊசி போட்டாங்க.
யார் போட்டது?
கோயான.
கோயிலாண்ட போட்டாங்களா?
ஆ.
எங்கம்மா விழுந்த அண்ணன்?
அண்ணா கோயான இதா.
கோயிலாண்டிய விழுந்துட்டான்.
ஆ.
ஐயோ, அப்பா கிட்ட சொல்லாமா?
மா களி.
கடிக்குவா? என்ன கடிக்கணும்?
ஆ தாத்தாஜம்மா.
ரத்தம் வருதா? உன் சொல்லு தாண்டா ஊத்துது.
மா.
ம். ஏய், என்ன பண்ற?
ம்.
என்னடா பண்ற?
களி. மா.
ஆ தொடைக்குவா?
களிமா. களி.
கடிக்கவா? ஐயோ, அண்ணனுக்கு வலிக்குமே கடிச்சா.
மா களிமா.
என்னம்மா பண்ற அண்ணன் காலை?
வலி.
வலிக்குண்டா அண்ணனுக்கு. நீ அதெல்லாம் பிக்காத, அண்ணனுக்கு வலிக்கும், தூங்குறான்ல.
களிமா.
ம்.
களிதுமா. இது மா போயிச்சா.
நல்லாயிச்சா?
நல்லாச்சு.
நீ ஏன் சரி பண்ண?
போட்டிக்கு.
ம்.
புஷித்த.
பிச்சிட்டியா?
மா. அம்மா.
மறுபடியும் ரத்தம் வருதா?
அழு தத்தது.
எங்க வருது?
மா தாமா.
எங்கம்மா போற?
கை ஒத்தி வர.
என்ன கொட்டுற கையில?
அத்தி கண் புண்ணு அழிவ.
Advik புண்ணுக்கே
அத்தி புண்ணு அழிவ.
பார்த்து பொறுமையா ஏறு.
அண்ணா பொண்ணு அழிவ.
அண்ணா புண்ணுக்கு வைக்க போறியா? ஆ, அண்ணன் மேல அவ்வளோ பாசமா?
நான் பொண்ணு அழுது.